அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi YouTube channel. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, தற்கொலை செய்து கொண்டவர்களை பிரபஞ்சமோ கடவுளோ தண்டிப்பார்களா அப்படிங்கிறதாகும். இது வந்து மூன்றாவது வீடியோ. தற்கொலை பற்றி நான் ஏற்கனவே ரெண்டு வீடியோ போட்டிருக்கேன். ஒன்று, தற்கொலை முடிவு என்பது ஏற்கனவே விதியில் எழுதப்பட்டதா அப்படிங்கிறதும், ரெண்டாவது, தற்கொலை செய்து கொள்பவர்களையோ அல்லது வந்து மரணத்தின் நேரத்தையோ நாம் ஜாதகத்தின் மூலம் கணிக்க முடியுமா அப்படின்றது சொல்லியிருந்தேன். இப்போது தற்கொலை செய்து கொண்டவர்களை பிரபஞ்சம் தண்டிக்குமா, கடவுள் தண்டிப்பாரா என்பதாகும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்மளுடைய அன்புக்குரியவர்கள், அது கணவரோ மனைவியோ தாய் தந்தையரோ குழந்தைகளோ அக்கா தங்கைகள் நண்பர்கள் யார் இறந்தாலும் நமக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அதை ஏற்படுத்தும். அப்போது நமக்கு என்ன மனசில் கேள்விகள் தோணும்னா, அவங்க இப்போ நல்லா இருக்காங்களா, அவங்க இப்போ எப்படி இருக்காங்க, என்ன பண்ணிகிட்ருக்காங்க, அவர்கள் சாந்தி அடைந்து விட்டார்களா, இப்போ தற்கொலை செய்கிறது பாவம்லாம் சொல்கிறாங்களே, அவர்கள் அப்போ வந்து ஏதேனும் அவர்கள் தண்டிக்கப்படுவார்களா, இல்லை அவர்கள் வந்து தற்கொலை பண்ணிட்ட அந்த முடிவை எண்ணி வருந்தி அலைபாய்ந்து கொண்டிருப்பார்களா அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு கேள்விகள் எழும். ஃபஸ்ட்டு நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன், அவர்களை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவர்கள் நன்றாயிருப்பார்கள், அவர்களுக்கு ஒன்றும் ஆகாது. இப்போ அவர்கள் சாந்தி அடையாத நிலையில் இருந்தாலும் நீங்கள் செய்யும் பிரார்த்தனை, நீங்கள் அனுப்பும் உங்களுடைய அன்பு, அவர்களோடு நீங்கள் செய்யக்கூடிய அந்த ஸ்ராத்தம், பரிகாரங்கள், அல்லது நீங்கள் அவர் பெயரால் செய்யும் நற்காரியங்கள் அனைத்தும் அந்த அந்த வந்து அவர்களை அது ஏற்றுக்கொள்கிறார்கள். அது அவர்களை சாந்திப்படுத்த உதவும். ஒருவேளை அதுவும் அவர்களை சாந்திப்படுத்தவில்லை என்றால் அப்பவும் நீங்கள் அவரை பற்றி கவலைப்பட தேவையில்லை. அவருடைய விதி நிர்ணயத்திலேயே எந்த தெய்வங்கள் அவருக்கு உதவ வேண்டும் அப்படின்றது இருக்கும். அப்படிங்கும்போது அந்த தெய்வங்கள் ஒரு சாந்தியை கொடுத்துவிடும். அப்போது அவர் சாந்தி அடைந்து விட்டாரா இல்லையா அப்படின்னு நீங்கள் சாந்தி அடையாத நிலையிலிருந்து தேடக்கூடாது. முதலில் நீங்கள் சாந்தி அடைய வேண்டும். அப்போ தான் அவர் சாந்தி அடைவதற்கு அது உதவி செய்யும். புரியுதுங்களா? ஏன்னா உங்களுடைய பர்சனல் வைப்ரேஷன் ஃப்ரீக்குவன்சியை அவங்க சென்ஸ் பண்ணுவாங்க. தன்னுடைய குடும்ப நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் இதால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்ங்கும்போது அது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் போது இந்த மாதிரி தற்கொலை செய்து கொண்டவர்களை வந்து நீங்கள் உங்களுடைய இதயபூர்வமாக அன்பின் மூலமாக தான் ஹீல் பண்ணவே செய்யணும். அதுக்கு முதல்ல நீங்கள் ஒரு ஹீலிங் ஸ்டேஜில் இருக்கணும். அதுக்கு தான் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு குறிப்பாக வழிகாட்டுதலாக தரப்படுகிறது. ரெண்டாவது விஷயம், கடவுள் அவரை தண்டிப்பாரா, பிரபஞ்சம் அவரை தண்டிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடவுள் என்றால் நிபந்தனையற்ற அன்பு என்று அர்த்தம். அப்போது அவர் எந்த விதமான நிர்பந்தங்களோ நிபந்தனைகளையோ விதிக்க முடியாது. அதனால தான் அவர் நிபந்தனையற்ற அன்புங்கும்போது தண்டிப்பதற்கு எது வாய்ப்பு?
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து மதங்கள் கற்றுக் கொடுத்த பாடம், ஒரு பயம் சார்ந்த நம்பிக்கைகள். உங்களுக்கு இன்றைக்கி ஒரு ஆன்மீகத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குறேன். ரொம்ப ஆழமான ஆன்மீகம். இது உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்யும். ஒருவர் தற்கொலை செய்து கொண்டாலோ, இல்லை விபத்தில் மரணம் அடைந்தாலோ, அல்லது ஒரு இளம் வயதில் மரணம் அடைந்து விட்டாலோ, அவர்களுடைய ஆன்மா, அவர்களுடைய ஆத்ம சக்திக்கு ஸ்பிரிட் ஒரு வாய்ப்பை தரும். நீ மீண்டும் இந்த மனித வாழ்க்கையை தொடர விரும்புகிறாயா இல்லையா அப்படின்னு சொல்லி. நாம் அனைவருமே ஒன்றுக்கு மேற்பட்ட முறை இந்த வாழ் வாழ்க்கையில் இறந்திருக்கிறோம் அப்படின்னு தான் என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் சொல்கிறாங்க. பட் இப்போ என்னன்னா, இது அனைத்தும் நம்மளுடைய காரண அறிவுக்கு அப்பாற்பட்ட தளத்தில் வேறு பரிமாணத்தில் இந்த முடிவுகள் எடுக்கப்படுவதால் அது நம் காரண அறிவுக்கு புரி புரிப்பட புலப்படுவதே இல்லை, புரிவதும் கிடையாது. இப்போது ஒருத்தர் உதாரணத்திற்கு தற்கொலை செய்து கொண்டார், இல்லைன்னா விபத்தில் மரணம் அடைந்து விட்டார்னு வச்சுக்கோங்க. இப்போது அந்த ஆத்ம சக்திக்கு அவர்களுடைய ஆத்மா ஒரு வாய்ப்பை தருகிறது. நீ இதை கண்டினியூ பண்ண விரும்புறியா அப்படின்னு கேட்டு கண்டினியூ பண்ண விரும்புகிறான்னு வைங்க. இப்போது அவர்கள் விதி நிர்ணயத்திற்கு ஏற்ப ஒரு நிஜத்தில் வந்து அந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு விபத்தில் இறந்து விட்டார்னு வச்சுக்கோங்க. அந்த விபத்தில் இறக்காமல் அல்லது தற்கொலை செய்து கொண்டார். அந்த தற்கொலை செய்யாத ஒரு நிஜத்திற்குள் அவர்கள் கடத்தப்படலாம். அந்த விதியிலேயே வந்து அந்த முடிவை எடுக்காத ஒரு நிஜம் இருக்கும். அந்த நிஜத்திற்குள் அவர்கள் கடத்தப்படலாம். இல்லைன்னா அந்த முடிவை எடுக்கும்போது யாரோ ஒருத்தர் நடுவில் வந்து அவங்கள காப்பாற்றி அதன் மூலமாக அவர் தப்பிக்கிற மாதிரியான ஒரு நிஜத்திற்கு அவர்கள் கடத்தப்படலாம். இல்லைன்னா அவர்கள் சூசைட் அட்டம் பண்ணிட்டாங்க, அன்கான்ஷியஸ் ஆகி மறுபடியும் ஹாஸ்பிட்டலில் வந்து கண் முழிச்சிட்டாங்க, இல்லை யாரோ காப்பாற்றிருக்காங்க, அந்த மாதிரி ஒரு நிஜம். இல்லைன்னா அந்த முடிவு எடுக்கலான்னு போயிட்டு கடைசி நேரத்தில் மனம் மாறி வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாழலாம் அப்படின்னு சொல்லி அந்த அந்த நிஜம் இருக்குது. அந்த நிஜத்திற்கு அவர்கள் கடத்தப்படலாம். இப்போ என்னென்னா, இப்படி நாம் ரியாலிட்டி ஷிஃப்ட் ஆகிறது அப்படிங்கிறது ஒரு ஸ்பிளிட் செகண்டில் நடக்கிறதுனால நம்மளால் நாம் வேறு ஒரு இணை நிஜத்திலிருந்து இன்னொரு நிஜ இணை நிஜத்திற்கு கடத்தப்பட்டுள்ளோம். அந்த இணை நிஜ இணை நிஜத்தில் நாம் இறந்து நமக்கு நம்மளுடைய ஆன்மா என்பது நமக்கு ஒரு வாய்ப்பை தந்து அந்த நிஜம் நடக்காததை போன்ற ஒரு நிஜத்தில் நாம் கடத்தப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிற அவேர்னஸ் நமக்கு கிடையாது. உங்களுக்கு வந்து நான் ஏற்கனவே பேரலல் ரியாலிட்டிஸ், இணை நிஜங்கள்னா என்ன, ஆத்மா என்பது எப்படி அந்த இணை நிஜத்தில் கடத்துகிறது, நேரம்ன்றது எப்படி உருவாகுது, நேரம் என்பது ஏன் ஒரு மாயை, ஆத்மாக்களுக்கு ஏன் நேரம் கிடையாது, மனுஷங்களுக்கு மட்டும் ஏன் நேரம்ன்றதால நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி எழும். சரி, அவருக்கு தான் ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டதல்ல, ஏன் அந்த வாய்ப்பை என்னோட அன்புக்குரியவர் எடுக்கவில்லை? அப்போது வாழ விரும்பலையா? எங்களை பிடிக்கலையா? ஏன் அவருக்கு வந்து அவருக்கு வந்து கான்ஃபிடென்ட் இல்லையா? இப்படின்னு உங்கள் உங்கள் மனசை நீங்கள் குழப்பிக்கூடாது. இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். ஒரு காரணம், அவருடைய விதி நிர்ணயத்தில் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறதுக்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை அப்படின்னு சொன்னால், அந்த ரியாலிட்டிஸ் இல்லை, நிஜம் இல்லைன்னா அந்த வாய்ப்பு என்பது அவரால் எடுக்க எடுத்துக்கொள்ள முடியாது. இல்லைன்னா அவர் இப்போது அந்த முடிவை எடுத்து விட்டார். அந்த முடிவை எடுத்ததுக்கப்புறம் அவருக்கு ஒரு வாய்ப்பு தரப்பட்டாலும் ஒரு தெய்வமாக நின்று தன்னுடைய குடும்பத்தையோ தனக்கு பாத்தியப்பட்டவர்களையோ வழி நடத்த வேண்டும்னு அந்த ஸ்பிரிட் ஆசைப்பட்டுச்சுன்னு சொன்னால் அந்த முடிவை ஏற்றுக்கொள்ளும். மீண்டும் ஒரு மனிதனாக தொடராது. ஆனால் இப்போ உதாரணத்திற்கு ஒரு உயிரோடு வாழும்போது எந்த பிரயோஜனமாகவும் இல்லை உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு நிறைய பிரயோஜனப்படக்கூடிய ஒரு தேவதையாகவும் அவர் மாறலாம். ஏன்னா அதுதான் பெஸ்ட்டு. நான் மனுஷனாக கண்டினியூ பண்ணனா நான் பழையபடியே இருப்பேன். என்னை சார்ந்தவர்களுக்கு என்னால் துன்பம் இல்லை என்னால் சிரமம்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்தார்னா அது ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கை பொறுத்து மாறும். பட் பொதுவாக நான் சொல்கிறேன். இல்லை, சில சமயங்களில் வந்து அவர் இந்த அனுபவத்திலிருந்து நான் பாடம் கற்றுக்கொள்ளப் போகிறேன், மீண்டும் நான் வந்து அதே மாதிரி முதலிலிருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதே விதி விதி நிர்ணயத்தை மீண்டும் மறுபடியும் தொடங்கலாம். இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இது வந்து நாம் எது காரணமாக இருக்கும், இது காரணமாக இருக்குமா, அது காரணமாக இருக்கான்னு நம் மனதை போட்டு நாம் கேட்டுக்கிட்டு இருந்தோம்னா குழப்பம் மட்டும்தான் மிஞ்சும். குழப்பத்தை தவிர வேறு எதுவும் மிஞ்சாது. ஏன்னா இது நம்மளுடைய மைண்டுக்கு பியாண்ட் இருக்கக்கூடிய காம்ப்ரிஹென்ஷன். அது we cannot comprehend this through our human mind. அப்போ நம்ம மனதை கொண்டு ஆராய்வதல்ல அது. அப்படிங்கும்போது நீங்கள் குழம்பக்கூடாது. இப்போ அவர் இறந்துட்டாரா, உங்களுடைய ஒரே நோக்கம் என்பது அவர் சாந்தி அடைய வேண்டும், அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதில் தான் உங்களுடைய நிலைப்பாடு இருக்கணும். இதெல்லாம் ஏன் நான் சொல்லிக் கொடுக்குறேன்னா, ஆன்மாவை பற்றிய ஞானத்தை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன். இதெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு, so that you will get a clarity. இப்போ மூணாவது கேள்விக்கு வருவோம். அதே மாதிரியான பிறப்பை அவர்கள் எடுக்க வேண்டுமா, இல்லது அதே மாதிரியான ஒரு சூழ்நிலையை அவர் வந்து அடுத்த வேற ஒரு ஜென்மம் எடுத்தா கூட, இல்லது வேற ஒரு பிறவி எடுத்தா கூட, வேற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தா கூட இதே மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அவங்களுக்கு வந்து அதை ஃபேஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா ஆம். ஆல்மோஸ்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை நைன்டி பர்சன்ட் வந்து ஆன்மாக்கள் அதே மாதிரியான ஒரு சவாலை தேர்ந்தெடுப்பார்கள். அது தண்டனை அல்ல. தண்டனை கொடுக்கப்பட்டு அவங்க எடுக்கிறதில்ல. தான் யாருன்ற உணர்ற அந்த தன்மையில் எடுக்கப்படுறது. அதாவதுங்க, ஆன்மாக்கள் பிறக்கும் போதே ஒரு நூறு சதவீதமான சக்தியில் தான் பிறக்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு மனுஷனாக பிறந்திருக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு நூறு சதவீதமான சக்தி. உங்கள் விதி நிர்ணயத்திற்கு எந்த சக்தி தேவையோ அந்த சக்தியோடு தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். அப்படிங்கும்போது உங்கள் விதி நிர்ணயத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சவாலையும் மேற்கொள்ளும் ஆற்றல் என்பது உங்களுக்குள்ளே உள்ளது. அதை ஏன் கண்டுபிடிக்க முடியறதில்லைன்னா, நம்ம நம்பிக்கைகள் பயம் சார்ந்ததாக இருக்கின்றது, எதிர்மறையாக இருக்குதுன்னா இந்த நூறு சதவீத சக்தி மறைத்துவிடும். சூரியனை வந்து மேகம் மறைக்கிறது போல. புரியுதுங்களா? நம்மளுடைய பூமி அப்படிங்கிறதும் அந்த மாயையை ஏற்படுத்தும். நீ பெரியவன், சிறியவன், தாழ்ந்தவன், உயர்ந்தவன், அறிவில்லாதவன், முட்டாள், இப்படியெல்லாம் வந்து இந்த இரட்டைத்தன்மை உருக்க உருவாக்குறதுனால அதுக்குள்ளே நம்ம அனுபவத்தை பெறதுனால ஈஸியாக நம்ம வந்து கொஞ்சம் இதாகிடுவோம், டிஸ்ட்ராக்ட் ஆகிடுவோம். இப்போ மதங்கள் ஏன் என்ன சொல்லிக் கொடுக்குது? நீ தற்கொலை பண்ணிட்டேன்னா அது பாவம், கடவுள் உன்னை தண்டிப்பார், நரகத்துக்கு இட்டு செல்வாய் அப்படின்னு சொல்லி. இது என்ன எதனால் இதை சொல்லுது அப்படின்னா, இப்படி சொன்னா தான் மக்கள் அந்த முடிவை எடுக்க மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு நல்லெண்ணத்தில் அது சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. ஆனாலும் ஒரு ஃபியர் அண்ட் சப்ரெஷன் தான் உங்கள் மனசுக்குள்ளே கிரியேட் ஆகுது. வேற வழி இல்லாமல் வாழ்ந்துட்டுருப்பீங்க. இது வந்து ஒரு மனிதனை பரிணாம வளர்ச்சி அடைய செய்யாது. பரிணாம வளர்ச்சி எப்போ வரும்னு சொன்னால், எந்த ஒரு மனிதன் தான் ஒரு நூறு சதவீதமான சக்தின்ற விழிப்புணர்வு அவனுக்கு தரப்படுகிறதோ, தன்னை பற்றிய விழிப்புணர்வு, தன் மனதை பற்றிய விழிப்புணர்வு அவனுக்கு தரப்படுகிறதோ, அன்னைக்கு தான் அவனுக்கு விடுதலை. இல்லைன்னா வாழ்ந்து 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 செத்துட்டு இருப்பான். புரியுதுங்களா? அதனால ஒருபோதும் பயம் உங்களை பரிணாம வளர்ச்சி அடைய செய்யாது. அப்போ என்னோட உயர் பரிமாண தெய்வங்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ ப ப பயப்படணுங்கிறது இல்லை, இந்த முடிவை நீ எடுக்க தேவையில்லை. எதனால் எடுக்க தேவையில்லைன்னா, நீ யாருன்ற உண்மை தெரிஞ்சிச்சுன்னா நீ இருக்க மாட்ட. ஏன்னா எல்லா சூழ்நிலைகளுக்கும் உன் சவால்களை சந்திப்பதற்கு ஏற்கனவே Soul அக்ரிமெண்ட் இருக்கு. நீ மதிய மனிதர்களோட அக்ரிமெண்ட் போட்டிருக்க, தெய்வங்களோட அக்ரிமெண்ட் போட்டிருக்க. நீ என் ஒரு குறைந்த அலைவரிசையில் இருக்கிறதுனால உன்னுடைய பிரதான நம்பிக்கைகள் என்னவோ அதைத்தான் இந்த பூமி பிரதிபலிக்கும். அப்போது என்னால் முடியாது, எனக்கு சக்தி இல்லை அப்படின்னு நம்ப ஆரம்பிச்சேன்னா, பூமி அதை பிரதிபலிக்க ஆரம்பிக்கும் போது நீ அதில் சிக்கிக்குவ. அப்போ உனக்கு தேவை என்ன? நீ ஒரு ஆத்மா, நீ ஒரு சர்வ வல்லமை படைத்தவன் அப்படிங்கிற அவேர்னஸ் தான் உங்களுக்கு தேவை. அப்போது எதனால் ஒரு மனுஷன் சூசைட் பண்ணிக்கிறான்ற முதல்ல ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு வரணும். ஒன்று, அவனுக்கு தனக்கு சக்தி இல்லை அப்படின்னு நம்புகிறான். இன்னொன்று, தனக்கு உதவ யாரும் இல்லை அப்படின்னு அவன் நம்புகிறான். இந்த ரெண்டும் தான் அந்த முடிவை எடுக்க வைக்குது. பவர்லெஸ்னஸ்னா என்ன? சக்தி இல்லைன்னா என்ன? என்னால் இந்த சூழ்நிலையை கையாள முடியாது, என்னால் இந்த சூழ்நிலையோ மனிதர்களையோ ஃபேஸ் பண்ண முடியாது, இந்த இந்த பிரச்சனையை என்னால் சால்வ் பண்ண முடியாது, எனக்கு வேற எந்த வழியும் கிடையாது, இது மட்டும்தான் எனக்கு ஒரே வழி இப்படிங்கிறது தான் வந்து அந்த சக்தியின்மை, அந்த ஃபியர் பேஸ்டு பயம் சார்ந்த நம்பிக்கைகள் உருவாக்கக்கூடிய உளவியல். அதுதான் உங்களுக்குள்ள எண்ணங்கள், உணர்வுகளை உருவாக்கும். ஹெல்ப்லெஸ்னஸ், உதவி உதவி இல்லை அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, எனக்கு அன்பு செலுத்த யாரும் இல்லை, என்னை புரிந்து கொள்ள யாரும் இல்லை, நான் அன்புக்கு தகுதியற்றவள், என்னை யாருமே என் மேலே அன்பாக இருக்க மாட்டேங்கிறாங்க, யாருமே வந்து எனக்கு உதவ தயாராக இல்லை, நான் தனிமையாக இருக்கிறேன், யாருக்குமே என்னை பிடிக்கல, இப்படிப்பட்ட நம்பிக்கைகள், இது அனைத்தும் தவறு. அப்போது நீங்கள் உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுத்தீர்கள் என்றால், எந்த சூழ்நிலை இருந்தாலும் இந்த சூழ்நிலை எப்படி உருவாச்சுன்ற பொறுப்பை எடுத்துட்டீங்கன்னா, அது எதை எந்த உண்மையை உணர்த்துதுன்னு அந்த பாடத்தை எடுத்துக்கிட்டு உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் நீங்கள் செயல் வடிவம் கொடுக்க ஆரம்பித்தீர்கள் அப்படின்னு சொன்னாலே உங்களுடைய அலைவரிசை என்பது உயரும். நீங்கள் கா இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிஜம் என்பது மாறும். உங்களால் எவ்வளோ பெரிய சூழ்நிலையாக இருந்தாலும் அதை சமாளிக்கும் திறனும் சக்தியும் உங்கள் உள்ளுணர்வின் வழியாகவே உங்களுக்கு வரும் என்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். Because you are connected to your divine guidance. புரியுதுங்களா? அதனால் இந்த வீடியோவிலிருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், எனக்கு உங்களுக்கு சக்தி இல்லை, அதாவது I am powerless, I am helpless அப்படிங்கிற மாதிரியான ஏதேனும் நம்பிக்கை இருந்ததுன்னு சொன்னால், அந்த நம்பிக்கை உங்களை தவறாக வழிநடத்துகிறது.
உங்கள் நீங்கள் யாருன்னு புரிஞ்சுக்கணும்னா உங்கள் ஆர்வத்திற்கும் உற்சாகத்திற்கும் செயல் வடிவம் கொடுங்கள். உங்கள் உள்ளுணர்வோடு தொடர்பில் வந்து விடுவீர்கள். வாழ்க்கை மலரும். இதுதான் விஷயம். சரிங்களா? தற்கொலை முடிவு யாரோ செய்யணும்னா கூட இந்த வீடியோ பார்க்கும்போது அவர்கள் அந்த முடிவை கைவிடுவார்கள். ஏன்னா சால்வ் பண்ணுற அந்த பசில் அப்படிங்கிறது அதில் இருக்குது, அந்த விதியிலே இருக்குது. அவங்க மனம் வந்து பயந்துட்டு தடுமாறிட்டு இருக்கு. தடுமாற்றம் தேவையில்லை, தாராளமாக இருங்க. யாரும் எங்கே தலை சீவிர போகிறது கிடையாது. சரியா? இது உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்துருக்குன்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது கேள்விகளோ சந்தேகங்களோ இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷன் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய பர்சனல் வாழ்க்கை சம்பந்தமான கேள்விகள் மற்றும் ஆலோசனைகளுக்கு எங்கிட்ட கவுன்சிலிங் செஷன் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். கவுன்சிலிங் என்பது ஃபோன் மூலமாக. It's a paid counselling. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much.